நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைத்த சம்பந்தம் உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு நல்லபடியாக அமைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? திருமண வாழ்க்கையில் ஈடுபட போகக்கூடிய உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு நீங்கள் நினைத்த இடத்திலேயே நல்ல சம்பந்தம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளி உங்களுக்கானதுதான். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நினைத்த இடத்தில் நல்ல சம்பந்தம் அமைந்து மகனோ அல்லது மகளோ திருமண வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைப்பது தவறு இல்லை. ஆனால் வெகு சில இடங்களில் மட்டுமே இது போன்ற நல்ல சம்பந்தங்கள் கிடைத்து மகன் மகளுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருப்பதை பார்க்க முடியும். இது ஒரு சில இடங்களில் மட்டுமே நடக்கக்கூடியதாக இருந்தாலும் நல்ல காரியம் என்பதால் பல இடங்களில் நடந்தால் நல்லது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த காணொளியை நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். காணொளியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து இதை தவறான காரியத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். நல்ல சம்பந்தங்கள் அமைய வேண்டும் என்ற எண்ணம் உள்ள நபர்கள் மட்டும் இதை செய்து பார்த்து பலன் பெறுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய வரன் கிடைக்க வேண்டுமென்று நினைப்பவராக இருந்தால், குறிப்பாக ஒரு பெண்ணினுடைய தந்தையாக இருந்தால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்த்து பலன் பெற முடியும். ஆண்களுக்கான நல்ல சம்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எவ்வாறு உருவாக்குவது, அதற்கான பூஜை முறைகள் என்ன என்பதை பற்றி பின்வரும் காணொளிகளில் நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். இப்பொழுது பெண்களுக்கான வழிமுறைகளை பற்றி நாம் பார்க்கலாம். எந்த ஒரு பெண்ணுக்கு நீங்கள் நினைத்த இடத்திலிருந்து வரன் கிடைத்து நல்லபடியாக திருமணமாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த வரனுடைய பெயர், அதாவது அந்த ஆணினுடைய பெயரை உங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஆணினுடைய பெயரை குளிக்கும் மஞ்சள் கிழங்குகளை வாங்கி வந்து குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு, அதிகபட்சமாக நூற்றி எட்டு என்ற அளவில் குளிக்கக்கூடிய உருண்டை மஞ்சள்களை வாங்கி வந்து அந்த மஞ்சளை மேலே இருக்கக்கூடிய பொடிகளை வெள்ளை துணியால் துடைத்து எடுத்த பிறகு அந்த மஞ்சளில் சிகப்பு நிற பேனாவினால் எந்த ஆண் உங்களுடைய மகளுக்கு வாழ்க்கை துணையாக கணவனாக வர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த ஆணினுடைய பெயரை சிகப்பு நிற பேனாவினால் மஞ்சளில் மேலிருந்து கீழாக நேராக பார்த்து எழுத வேண்டும். எழுதிய பிறகு அதன் கீழே வசி வசி என்று எழுதிவிட்டு உங்களுடைய மகளுக்கு குளிக்கும் பொழுது இந்த மஞ்சளை பயன்படுத்தச் சொல்லி கொடுக்க வேண்டும்.
இதை பயன்படுத்தி குளிக்கக்கூடிய உங்களுடைய மகளானவர் தினமும் காலையில் குளிக்கும் பொழுது இந்த மஞ்சளை சுத்தமான ஒரு கருங்கல்லில் உரசி அவர் மட்டுமே உடல் முழுவதும் பூசி குளிக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்யும் பொழுது வெகு சிலருக்கு மட்டுமே காலதாமதமாக ஆனாலும் பலருக்கு வெகு சீக்கிரமாக விவாக பிராப்தம் என்பது கிடைக்கும். இந்த விவாக பிராப்தமானது நீங்கள் நினைத்த வகையில் நல்ல குடும்பம் என்று, நல்ல மனிதர்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய அதே குடும்பத்தில் உங்களுடைய மகளுக்கான திருமண பந்தம் என்பது ஏற்படும். இந்த முறையை பலரும் பயன்படுத்தி பலன் பெற்ற முறை. அவர்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்ற காரணத்தினால் பதிவேற்றம் செய்கின்றோம். இந்த எளிய முறையை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய மகளுக்கு நீங்கள் நினைத்த இடத்தில் நல்ல வரன் கிடைக்கும். வேறு எந்த விதமான மாந்திரிக முறைகளோ வசிய முறைகளோ தாயத்துகளோ இதற்காக தேவைப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து நீங்கள் நினைத்த இடத்தில் உங்களுக்கு உங்களுடைய மகளுக்கு சம்பந்தம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் நமது உதவியை பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.